பன்னீர் பிரியாணி பண்ண போகிறோம். அரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க ரெண்டு மூணு தடவை. தண்ணியை ஒட்ட வடிச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி தண்ணியை ஒட்ட வடிச்சுட்டு கால் மணி நேரம் தள்ளி வச்சுருங்கோ. பட்டாணி உரித்து வச்ச பச்சை பட்டாணி, பச்சை மிளகா, இஞ்சி பொடி பொடியாக திருத்தின தக்காளி, கோஸு, உருளைக்கிழங்கு பொடி பொடியாக திருத்தின உருளைக்கிழங்கு, கெட்டி தயிர் ஒரு கப்பு, பன்னீர். இந்த பன்னீர் நான் போட்டுருக்கேன், நீங்கள் பன்னீருக்கு பதிலாக எல்லா காயும் சேர்த்து கூட போட்டுக்கலாம். No onion no garlic recipes paneer biryani. Okay, தண்ணியில் உப்பு போட்டுக்கிறேன், வேணுங்கிற அளவுக்கு உப்பு, ஜீரகம், நெய். இந்த நெய் எதுக்குன்னா சாதம் ரொம்ப குழையக்கூடாதுங்கிறதுக்காக. ஓகேயா? அந்த களைஞ்சி ஒரு கால் மணி நேரம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த அரிசியை அப்படியே உள்ளே தூக்கி போடுங்க. இதுக்குள்ளே நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அரை வேக்காடாக கொதிக்கணும். அது கால் மணி நேரமாக இதுவான்னு இல்லை, maximum ten to twelve minutes ஆகும். நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். ஒரு அரை வேக்காடு கொதி வந்தோடனே அதை தூக்கி இந்த காய் வடி தட்டுற வடி கட்டுவோம் இல்லையா, அதில் கொட்டிருங்க. மொத்தமாக தண்ணி வடியட்டும், அந்த அரை வேக்காட்டில் இருக்கட்டும். ஒட்ட தண்ணியை வடிச்சிருங்கோ. கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுக்கோங்க, என் மனசு போல். ஓகே, நான் நல்லவ, நல்ல மனசுக்காரி, அதனால் கொஞ்சம் நிறைய தாராளமாக எண்ணெய் மாதிரி ம் எண்ணெய். ஓகேயா? பன்னீரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நமக்கு இருக்கிற அவசரத்தில் சரக்கு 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 சரக்குன்னு கரண்டியை போட்டு பண்ணோம், அந்த பன்னீர் பிச்சு பீராஞ்சு வந்துடும். அதனால் பண்ணக்கூடாது. நான் நல்லவ தான், ஆனால் பொறுமைசாலி அப்படின்னு நீங்கள் எல்லார்கிட்டையும் காட்டணும். பன்னீரை முழு பன்னீர் பிரியாணியாக கொடுக்கணும்னு நினச்சேன்னா கொஞ்சம் நிதானமாக ஃப்ரை பண்ணிவிடுங்கோ. ஃப்ரை பண்ணணும், பன்னீரில் படக்கூடாது, இலுப்பு சட்டியை குத்தக்கூடாது. ஓகேயா? அது எப்படின்னு நீங்கள் பண்ணும்போது தான் தெரியும். சரியா? ஒரு பொன்னிறமாக அப்படியே எடுங்கோ. ஐயோ, இவ்வளோ இதுக்கா இவ்வளோ எண்ணெய் கொட்ட சொன்னால் இந்த எண்ணெயை நான் கொண்டு என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண வேண்டாம், அவசரப்படாதீங்கோ. அவசரப்படேல், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ. அந்த கோஸை குட்டி குட்டியாக திருத்தி வச்சுருக்கேன்ல, இதை போட்டு நல்லா ப்ரௌனாகவே நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்தா அது ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறோம். சரியா? நல்லா ப்ரௌனாகவே வறுக்கிறோம். நம்மளோட speciality no onion no garlic recipes. Okay, இந்த பாருங்கள், இந்த தட்டு ஓரத்தில் ஒரு பக்கம் பன்னீரும் ஒரு பக்கம் கோஸும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இந்த எண்ணெய்க்கு என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? இதோ பொடி பொடியாக திருத்தின இஞ்சி, நீங்கள் சீவி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, இது வாயில் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், அதனால் ஒத்த பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ஐயோ, இவ்வளோ காரம் போருமான்னு கேட்காதீங்கோ, அவசரப்படாதீங்கோ. தக்காளி பொடி பொடியாக திருத்தின தக்காளி போடுறேன். இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி அரைச்சி விட்றது ஒரு டேஸ்ட்டுன்னா இது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அததுக்கான உப்பு அது அதில் போட்டேன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு இதுலேயும் இது பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அப்போ வந்து அப்படியே உரைக்கும் அந்த உரிச்சு வச்ச பட்டாணியும் உருளைக்கிழங்கும். ஃபார் your kind information, இதை தளி பண்ணலை, அப்படி பச்சையாக இதில் தான் போட்டு வதக்குறோம். இங்கே இருக்கிற எண்ணெயில் தான் உப்பு போட்டுட்டேன். பார்த்தேன் இல்லை, உப்பு, மஞ்சப்பொடி, இதோ மிளகாப்பொடி. ஓகே, பெருங்காய ஸ்பூனு. என்னடா ஒரு ஸ்பூன் நிறையா போடுறாளேன்னு நினைக்காதீங்கோ. கொத்தமல்லி பொடி, பிஞ்ச் கொத்தமல்லி, அதனோட வாசனை தனியாக இருக்கும். குழம்பு வாசனை வந்துரும்னு நினைக்காதீங்கோ, சூப்பராக இருக்கும். வதக்கிண்டே இருங்கோ. இதுக்கு பதிலாக நீங்கள் எல்லா காயும் கூட போட்டுக்கலாம். பிரியாணி சூப்பராக இருக்கும். தம் பிரியாணி மாதிரி நல்லா இருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் போட்டேன்னா ஆலு தம் பிரியாணி நல்லா இருக்கும். தயிர், கெட்டி தயிர் சொன்னோமா அதை போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு பொறுமையை காட்டக்கூடாது, கரண்டியை விட்டு கலரிண்டே இருக்கணும். இல்லாட்டி ஒரு மாதிரி சக்கையும் தண்ணியும் மாதிரி பிரிஞ்சு ஒரு மாதிரி வந்துடும். என்னடா மோரே சக்கையும் தண்ணியுமா தானே இருக்கும்னு கேட்காதீங்கோ, சக்கையும் தண்ணியுமா வந்துடும். ஸோ அப்படி பண்ணக்கூடாது, கைவிடாமல் கலரிண்டே இருங்கோ. இந்த இந்த இதில் தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் இந்த இதில் மிக்சரில் கொதிச்சுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஒன்று சேர்ந்துன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஜலத்தையும் விடுங்க அந்த கப்பால் ஒரு கப்பு. அப்புறம் அந்த வதக்கின கோஸு, பன்னீர் எல்லாத்தையும் உள்ளே போடுங்கோ. பரத்தி வெய்யுங்கோ. ஒரு நெய்யை விடுங்கோ கொஞ்சம். என்னடா பாத்திரத்தை கவுக்கறாளேன்னு பார்க்காதீங்கோ, கொஞ்சம் தான் இருந்தது. அந்த அறவேக்காடு சாத்தையும் உள்ளே போட்டுருங்கோ. தண்ணி நிறையா இருக்குது, தைரியமாக வெய்யுங்கோ. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கப்புன்னு மூடி வைக்கணும். இந்த காற்று அந்த காற்று போகக்கூடாது, அவ்வளோ டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அப்படி லேயர் லேயராக சும்மா சூப்பராக வரும் நம்ம பன்னீர் பிரியாணி. அசந்து போயிடுவா ஆற்றுல. நம்ம கூட பண்ணலான்னு நினைப்பா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி குட்டி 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 குட்டியாக எவ்வளோ குட்டியாக நறுக்க முடியுமோ நறுக்குங்கோ. ரெண்டே ரெண்டு புதினா இலை வாசனைக்கு பிடிச்சிருந்தா போடுங்கோ, இல்லாட்டி போட வேண்டாம். நாங்களும் பண்ணுவோம்ல வெங்காயம் இல்லாமல். ம்.